ஆளுநர் உரையை வாசிக்காமல் பேரவையிலிருந்து வெளியேறிய ஆளுநர் ஆர்.என்.ரவி, தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகை விளக்கம். சட்டப்பேரவை ஜனநாயகத்தின் மரபுகளை மீறுவதை ஆளுநர் ஆர்.என்.ரவி வாடிக்கையாக வைத்திருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டின் மரபுகளையும் மக்கள் உணர்வுகளையும் ஆளுநர் ஆர்.என்.ரவி புரிந்து கொள்ள வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி கருத்து. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 11ஆம் தேதி வரை நடைபெறும் என பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவிப்பு. ஆளுநர் உரையில் வளர்ச்சிக்கான அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றம், சட்டியில் இல்லாததால் அகப்பையில் வரவில்லை என மருத்துவர் ராமதாஸ் விமர்சனம். கர்நாடகா, குஜராத்தை தொடர்ந்து தமிழகத்திலும் 2 குழந்தைகளுக்கு HMPV virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அதிர்ச்சி. பொங்கல் திருநாளையொட்டி சென்னையிலிருந்து 10,104 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவிப்பு. கும்பகோணம் அருகே கூட்டு குடிநீர் திட்டத்திற்கான ராட்சச இரும்பு குழாய்களை திருடிய 4 பேர் கைது, மேலும் மூவருக்கு வலைவீச்சு. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தில் பள்ளி பேருந்து கவிழ்ந்த விபத்து, நல்வாய்ப்பாக சிறு காயங்களுடன் தப்பிய 40 குழந்தைகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக தீபக் சிவாச் பொறுப்பேற்பு, போதைப்பொருள் விற்பனையை தடுக்க உறுதி.